காதலனுடன் இணைய காத்திருந்த பெண்ணுக்கு அதிர்ச்சி கொடுத்த தம்பதி. பிரிந்து சென்ற காதலனை சேர்ந்து வைப்பதற்காக கூறி பெண்ணொருவரை ஏமாற்றி பணம் பெற்ற தம்பதி ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். குருநாகல் இப்பாகமுவ பகுதியிலுள்ள ஆலயம் ஒன்றை சேர்ந்த 32 மற்றும் 25 வயதான இளம் தம்பதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 59 வயதான பெண்ணொருவர் சுமார் 1.1 மில்லியன் ரூபா பணம் மற்றும் நகைகளை மோசடியாளர்களிடம் கொடுத்து ஏமாந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வீதியை கடக்க முற்பட்ட ஆங்கில ஆசிரியருக்கு நேர்ந்த துயரம். வீதியை கடக்க முற்பட்ட ஆங்கில ஆசிரியரை மணலில் ஏற்றி வந்த டிப்பர் மோதியதில் அவர் உயிரிழந்துள்ளார். தம்புள்ளை திருகோணமலை பிரதான சாலையில் நேற்று 21ஆம் திகதி பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தம்புள்ளை காவல்துறை தெரிவித்துள்ளது. ஆசிரியர் வீதியை கடக்க முற்பட்ட போது டிப்பர் வாகனத்தில் பின்புற சக்கரத்தில் மோதியதால் விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்ததாக தம்புள்ளை காவல்துறை தலைமையக ஆய்வாளர் சுகத் விஜேசுந்தர தெரிவித்தார். வீடொன்றுக்குள் இரண்டு சடலங்கள் மீட்பு. தங்காலை சினிமோதர பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த வீட்டில் இரண்டு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு லொறியில் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய 10 பக்கெட்டுகளையும் கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை வீட்டிலிருந்த மற்றொரு நபர் திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக தங்காலை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரும் அங்கு உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. வாகன சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகன கண்ணாடிகளில் காட்டப்படும் பெயர் பலகைகள் மற்றும் பெயர்கள் குறித்த விதிகள் இனிவரும் காலங்களில் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மனோஜ் ரணகல இதனை தெரிவித்தார். சம்பத் மனம்பேரிக்கு தங்குமிடம் வழங்கிய மின்சார சபை ஊழியர் கைது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு தங்குமிடம் வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இலங்கை மின்சார சபை ஊழியர் ஒருவர் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தெனியவில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் இரசாயனங்கள் அடங்கிய புதைக்கப்பட்ட கொள்கலனை கண்டுபிடித்த வழக்கில் குறித்த ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு வருடம் பூர்த்தியடைந்தும் நாடு அபிவிருத்தியடையவில்லை சாடும் மஹிந்த. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள போதிலும் நாட்டு மக்கள் உணரக்கூடிய வகையில் அபிவிருத்தி பணிகள் எதுவும் இடம்பெறவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ரோஹித அபேகுணவர்தனவின் பிறந்த நாளை முன்னிட்டு களுத்துறையில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த இதனை தெரிவித்தார்.
அமெரிக்காவை தொடர்ந்து மற்றுமொரு நாட்டிற்கு விஜயம் செய்யும் அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவிற்கான விஜயத்தை தொடர்ந்து ஜப்பானுக்கும் விஜயம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 27 முதல் 30 வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பானின் மாட்சிமைமிகு பேரரசரை சந்தித்து பேச உள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஜப்பானிய பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்பொன்றையும் நிகழ்த்த உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒரு வருடத்தில் மாற்றத்திற்கான பல முக்கிய தீர்மானங்கள். நாட்டின் பரிமாண மாற்றத்திற்கான பல முக்கிய தீர்மானங்களை ஒரு வருட காலத்தில் எடுத்துள்ளதோடு அதில் நாம் பெரும் மகிழ்ச்சி கொள்வதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதான செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே மேற்கண்டவாறு கூறினார். இருக்கப்படும் ராஜபக்சர்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறப்படும் யோஷித மற்றும் அவரது பாட்டிக்கு எதிரான வழக்கை மீண்டும் அக்டோபர் மாதம் விசாரணைக்கு அழைக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று குறித்த வழக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். அனுரவின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட முக்கிய சம்பவம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலத்திற்குள்ளாக திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய பதவிகளுக்கு அவர் நியமித்த பெருமளவானோர் பதவி விலகல் செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார்.